ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ground floor, first floor, second floor complete பண்ண ஒரு வீடு. இது பார்த்தோம்னா உள்ள இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் ஃபினிஷிங் பண்ணியிருக்கு, அது பார்க்கலாம். இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் போர்ட்டிகோ பார்த்துட்ருக்கோம். இப்போ மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் போயிடலாம். சேம் டிட்டோ தான் கிரவுண்ட் ஃப்ளோரு. இப்போது பில்டிங் சைஸ் வந்து ஃப்ளாட் சைஸ் ஆக்சுவலாக 20க்கு 60, பில்டப் ஏரியா வந்து 16க்கு 60. போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸாக இருக்கும். வென்டிலேஷனு, காற்று வெளிச்சம் வேணும், அந்த மாதிரி கொடுத்துருக்கு. ஸோ உள்ளே வரோம். இது ஹாலில் பார்க்குறோம். ஹால்லேருந்து இப்போ லெஃப்ட் சைடில் கிச்சனு. கிச்சன் கபோர்டு வந்து நம்ம ஸ்லாபாக கிரானைட் கல்லிலே வச்சுருக்கு. கிச்சன் ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெப்பு டவுனாக இருக்குது. ஏன்னா குக் பண்ணும்போது ஈஸியாக விசிபிளாக தெரியறதுக்கு ஒரு ஸ்டெப்பு இறக்கி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கிச்சன் விட்டு இப்போ அடுத்தது ஹாலுக்கு வரோம். ஹாலில் பார்த்தோம்னா கபோர்டு, ஒரு ஹேண்ட் வாஷு, சிங்கிள் பெட்ரூம் ஒன்று, அட்டாச்சு டாய்லெட்டு. அந்த டாய்லெட்டு டோர் பார்த்திங்கன்னா WPC door ரெடிமேட்டாகவே கிடைக்குது. ஆக்சுவலாக பார்க்கறதுக்கு வுட்டு டைப்லேயே இருக்கும். PVC விட்டு இப்போ அட்வான்ஸாக வந்திருக்கு. ஸோ இந்த பில்டிங் பார்த்தோம்னா ஃபுல் ஃபினிஷிங்கு. இது வென்டிலேஷன்லாம் நல்லா இருக்குது. இது காலையில் எடுத்த வீடியோ, வெடிங்காலம். ஸோ லைட்டு வெளிச்சத்தில் தான் எடுத்தது. ஹாலில் கபோர்டு, இந்த ஹேண்ட் வாஷு. ஸோ ஒரு ரீசனபிளாக யூஸபிளாக இருக்கிற மாதிரியும் கட்டியிருக்கு. டைல்ஸ்லாம் பார்த்தோம்னா இந்த இமேஜினரி அந்த மாதிரி ஹார்ட்டு, நேச்சுரலு அந்த மாதிரிலாம் நிறையா டைல்ஸ் மாடல்லாம் வாங்கி போட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு செகண்ட் பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட்டு. டைல்ஸ்லாம் பார்த்தோம்னா நேச்சுரல் ஸ்டீலில் இருக்கிற மாதிரி டைல்ஸ்லாம் மாடல்லாம் இருக்குது, அதெல்லாம் போட்டிருக்கோம். ஸோ இது எதுக்குன்னா ஜஸ்ட்டு ஒரு லுக்குக்காக பார்த்துட்டு ஒரு ஐடியா வச்சுக்குவீங்க. ஸோ அப்போ எப்படி வந்து என்னென்ன மெட்டீரியல் வாங்கி போடலாம், எப்படி இருக்குன்றதுக்கு ஒரு ஐடியா தான் ஜஸ்ட்டு. ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸும் வந்து பொதுவாகவே கேட்டிருந்தாங்க, லாஸ்ட்டாக கம்ப்ளீட் பண்ணது ஒன்று காட்டுங்கன்னு. ஸோ அப்படி காமிக்கும்போது அப்படியே உங்களுக்கும் ஒரு வீடியோ. நெக்ஸ்ட்டு இதில் பார்த்தோம்னா நெக்ஸ்ட்டு செகண்ட் ஃப்ளோர் போயிட்டுருக்கோம். போர்ட்டிகோ பாருங்கள், பெரிய சைஸாக இருக்கும். ஓப்பன் ஃப்ரண்ட் ஓப்பன்லாம் எஸ்எஸ்ல கொடுத்து. ஸோ டாப்பில் பார்த்தோம்னா போர்ட்டிகோ டாப்பில் கிரில் கொடுத்துருக்கு சேஃப்டிக்கு.
லிஃப்ட்டு ப்ரொவிஷனும் இருக்குது ஸ்டேர் கேஸ் பக்கத்தில். அதுதான் அந்த பிங்க் கலர் சவர் வந்து லாக் பண்ணியிருக்கோம். இன்னும் லிஃப்ட் ப்ரொவிஷன் பண்ணல. இங்கே ஒரு சிட்டிங் பெஞ்சு போர்ட்டிகோண்ட. இதுதான் அந்த பிங்க் கலர் சவர் வந்து லிஃப்ட்டு ப்ரொவிஷன். இப்போ மெயின் டோரு உள்ளே வரும். இது பேசேஜஸ் கொடுத்துருக்கு. ஏன்னா இந்த 20 அடி ஃப்ளாட்டில் டபுள் சைடுமே 2 அடி 2 அடி ஓப்பன் ஸ்பேஸ் கொடுத்துட்டு தான் 16 அடி அகலத்தில் கட்டியிருக்கு. அதனால தான் இந்த பேசேஜ் வரும். இங்கே அந்த பேசேஜில் வென்டிலேஷன் ஜன்னல்லாம் கொடுத்துருக்கு. ஹாலில் வந்து கபோர்டு, பூஜை ரூமு, ஒரு ஹேண்ட் வாஷு, அங்கேயும் ஒரு ஜன்னல் வென்டிலேட்டர் கொடுத்துருக்கு. ஏன்னா ஹாலோட ஹீட்டு வெளியில் போகிறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, வெளிச்சமும் கிடைக்கிற மாதிரி. ஹாலோட மெயின் டோர் அது. ஜன்னல் வந்து 4க்கு 5. ஸோ கிச்சன் ரூமு எல்லாம் கிரானைட்டு கபோர்டாகவே கொடுத்துருக்கோம். கிச்சன் வந்து அந்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் இருக்கும். குக் பண்ணுறப்ப ஈஸியாக விசிபிளாக இருக்கிறதுக்கு. இதனோட ப்ராஜெக்ட்டு குயிக்காக வந்து ஒரு 9 மந்த்தில் கம்ப்ளீட் பண்ணுது. அந்த டைம் வேறு மழைலாம் பேஞ்சுது. அதில் அதனோட ஃபவுண்டேஷன் ஒர்க்கெலாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். தண்ணியெலாம் உள்ள ஃபவுண்டேஷனில் இருந்து நம்ம ஜென்ரேட்லாம் வச்சு தண்ணியெலாம் வெளியில் ஏற்றிட்டு ஃபவுண்டேஷன் போட்டோம். ஸோ இது வந்து ரிஸ்க்கான ப்ராஜெக்ட்டு, கஷ்டப்பட்டுட்டோம். ஆனால் சக்ஸஸாக முடிஞ்சுது. இதில் மெயின் விஷயம் என்னென்னா, வீட்டு ஓனர் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. எங்களுடைய மைனஸு ப்ளஸ்ஸு எல்லாமே எங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருந்தாங்களே தவிர எங்களை நெகட்டிவாக எந்த ஒரு செகண்டும் பார்க்கல. ஏன்னா நம்ம ஃபீல்டு ஒர்க் பண்ணுற அந்த ஹார்ட் ஒர்க்கு அவங்களுக்கு தெரிஞ்சுது. அதனால் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தனால தான் எங்களால் இவ்வளோ தூரம் அந்த பில்டிங்கை முழுமையாக கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுது. முழுக்க முழுக்க முக்கியமான விஷயம் ஓனருங்க முக்கியமாக நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணால் தான் சக்ஸஸாகவே முடிக்க முடியும். அதான் உண்மையான விஷயம். செகண்ட் ஃப்ளோரில் வந்து போர்ட்டிகோ வியூ பார்த்துட்ருக்கோம். நல்லா ஓப்பன் ஸ்பேஸ் பெருசாக கொடுத்துருக்காங்க. இது வீட்டு ஓனரே அவங்களே வந்து மேக்ஸிமம் 80% அவங்களே டிசைன் பண்ணது தான் பிளான் எல்லாமே. செகண்ட் ஃப்ளோரில் இது ஒரு ஸ்டோர் ரூம் முன்னாடி ஒன்று கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு எப்படி தேவைப்படுமோ அந்த டிசைன்லேயே பிளான் செட் பண்ணி நம்ம கட்டியிருக்கோம். ஸோ அவங்களோட ஃபுல் சாட்டிஸ்ஃபைல தான் பண்ணுறோமே, கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குமே தவிர ஓன் இண்டிவிஜுவல் ப்ரொசீஜர் நாம் எதுவுமே எடுத்து போடலை. ஸோ அதனால் அவங்க சாட்டிஸ்ஃபையாகவும் இருந்தாங்க. மரம் எல்லாமே வேங்கை தான், ஜன்னல், கதவு. செகண்ட் ஃப்ளோரில் கிச்சன் ரூமு. இது கிட்டத்தட்ட பார்த்தோம்னா கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறது ரொம்ப நாளாயிடும்னு நினச்சோம். டார்கெட் பண்ணது எப்படி சொல்லலாம், ஒரு 6 மாதம் 7 மாதத்தில். அப்புறம் 2 மாதம் எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சு, மழை பெஞ்சது. அதெல்லாம் முடிஞ்சு சரி ஓகேன்னு நம்ம வீட்டு ஓனரும் ஓகேன்ட்டாங்க. சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நேச்சுரல் ப்ராப்ளத்தை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு ப்ராஜெக்ட்டு ஒரு மாதம் ஸ்டாப் ஆயிடுச்சு. இது வந்து செகண்ட் ஃப்ளோரில் என்ன பண்ணாங்க, பூஜை ரூம் ஒன்று செட் பண்ணிட்டாங்க. அடுத்தது அது பக்கத்தில் வாஷிங் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா செகண்ட் பெட்ரூம் பதில் பூஜை ரூமு, வாஷிங் ஏரியா, பூஜை ரூமுக்கான வாஷிங் ஏரியா அந்த மாதிரி மாற்றிருக்கோம். ஹால்லாம் ஜன்னல் நிறையா கொடுத்துருக்கு. ஆக்சுவலாக இதில் மெயின் விஷயம் என்னென்னா, இந்த வீட்டில் ஜன்னல் ப்ரொவிஷன் நிறையா இருக்கும். வென்டிலேஷன் எங்கெங்கெல்லாம் ஆப்ஷன் கிடைக்குதோ அங்கெல்லாம் வென்டிலேஷன் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ஏன்னா வீட்டு ஓனரோட லைக்கிங் அந்த மாதிரி, அவங்க தான் சொல்லியே எனக்கு இங்கே வேணும் இங்கே வேணும் ஜன்னல்லாம் இங்கே வைங்கன்னு சொல்லி அடிஷ்னலாக செஞ்சோம். ஹாலில் கூட பாருங்கள், மேலே கபோர்டுக்கு மேலே ஜன்னல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா பில்டிங்கு மாடல் இது.